Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம் 1998. ஒரு ரூபாய் நாணயம் வெளிநாட்டு அச்சகம் foreign mint அச்சிடப்பட்டவை. குறிப்பிட்ட சில நுகர்வோர் சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படலாம். இவை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே கிடைப்பதால் அரிதானதாக கருதப்படுகின்றன. இந்த நாணயம் foreign mint, வெளிநாட்டில் அச்சிடப்பட்ட இந்த ஒரு ரூபாய் நாணயம் foreign mint நாணயம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அடையாள குறியீடை பாருங்கள், 1998க்கு கீழே இந்த மின்ட்டு வித்தியாசமாக இருக்கின்றது. foreign mint நாணயம். நாணயங்கள் பொதுவாக எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டவை என்பதை பொறுத்து அதனுடைய உண்மையான விலை மாறுபடும். பார்ப்பதற்கு சாதாரண ஒரு ரூபாய் நாணயம் போல் இருக்கின்றது. ஆனால் இதனோட குறியீடு மட்டும் மும்பை, இது foreign மின்ட்டில் அச்சிடப்பட்டதால் இந்த நாணயம் foreign mint, வெளிநாட்டில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் ஒரு ரூபாய் நாணயம். இது இந்தியா என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் பின்புறம் எழுதியிருக்கும். இந்த நாணயம் நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்கள் பொதுவாக எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிய வரும். இந்த நாணயம் நல்ல கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து oldcoin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.